3432 கோடி ரூபாய் பாண்டிச்சேரிக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு.
இல்ல சார், ஜம்மு காஷ்மீரா நிதி கமிஷன்ல சேர்த்திருக்கீங்க.
சமீபத்தில் பிரிக்கப்பட்ட
அண்ணா
ஆனா புதுச்சேரியை
ஜம்மு காஷ்மீரை கூட
நீங்கள் பாருங்கள்,
சேர்க்காதது ஏன்?
பினான்ஸ் கமிஷன்ல இன்க்ளூட் பண்றீங்க,
இங்கே பாருங்கள், ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு இது இருக்குது.
இல்ல சார், எல்லா மாநிலமும் இருக்கு, நிதி கமிஷன்ல இருக்கு.
ஒரு நிமிஷம் இருங்க, அப்படி இல்லைங்க.
புதுச்சேரி மட்டும் தான் இல்ல சார்.
ஏன் இல்லை
இங்கே பாருங்கள், இந்த வந்து ஜம்மு காஷ்மீரை பொறுத்தளவுக்கு ஆர்டிகல் 370 நாம் எடுத்திருக்கிறோம். எடுத்த பிறகு அங்கே வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நம்ம இங்கே வந்து ஏற்கனவே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணியாச்சு, அங்கே வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணி கொண்டு இருக்கிறோம். இங்கே வந்து ஸ்டேச்சுரேஷன்
சார், பினான்ஸ் கமிஷன்ல எல்லா மாநிலமும் இருக்கு சார்.
சார்? எல்லா மாநிலமும் இருக்கு
ஆகிருக்கிறது.
எல்லா மாநிலமும் நிதி கமிஷன்ல இருக்கு.
சார், யூடி இருக்கு, புதுச்சேரி ஏன் இல்லைன்னு கேட்கிறோம்.
புதுச்சேரி மட்டும் தான் இல்ல. எல்லா மாநிலமும் நிதி கமிஷன்ல இருக்கு.
ஸோ உங்கள் கோரிக்கை நான் நிதியமைச்சர் சொல்கிறேன். ஏங்க, இது வந்து ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டை வரவேறுங்க. இது வந்து ஒரு இந்த பாருங்கள், ஒரு நிமிஷம்.
இல்ல சார், இங்க இருக்க குறைகளை உங்கள்கிட்ட சொல்லணும்ல சார்.
இங்கே வந்து இந்த பட்ஜெட் வந்து யாருக்கும் வந்து எந்த வித இதுவும் இல்லாமல், பாரபட்சம் இல்லாமல் அனைத்து மாநிலங்களுக்கும் ஒரு சமமாக பாவிக்கின்ற அந்த பட்ஜெட்டாக தான் நான் பட்ஜெட்டை கொடுத்துருக்குறோம்.
தமிழக முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு?
நான் இவ்வளோ நேரம், ஒரு நிமிஷம் இருங்க தம்பி, சார், நான் ஒரு நிமிஷம் கேளுங்க. இந்த பட்ஜெட் நான் இவ்வளோ நேரம் உங்களுக்கு ஒரு ப்ரெசன்டேஷனே கொடுத்தேன், புரியுதா? இவ்வளோ ஒரு தீவிரமான பட்ஜெட்டு, மக்களுக்கு உபயோகமான இருக்கின்ற பட்ஜெட், மக்கள் பயன்பெறுகின்ற பட்ஜெட். கிட்டத்தட்ட 25 கோடி பேரை ஏழ்மை நிலையிலேருந்து மேலே கொண்டு வந்திருக்கிறோம், புரியுதா? அதே போல் ஒவ்வொரு மக்களுக்கும் மீனவர்களுக்கு 3 லட்சத்திலிருந்து 5 லட்சம் வரலும் அவர்களுக்கு மீனவர்களை வந்து கிசான் கிரெடிட் கார்டு கொடுத்துருக்குறோம். அவர்கள் வந்து எங்கே கேரண்டிக்கு போக தேவையில்லை, நேராக பேங்கில் போனால் 5 லட்சம் ரூபாய்க்கு கிரெடிட் கார்டு வாங்கலாம், டீசல் போடலாம், அவங்க மீன் பிடிக்க போகலாம். அந்த அளவுக்கு திட்டங்களை நாம் இண்டிவிஜுவல் பெனிஃபிஷரிஸ் திட்டங்களை நாம் நடைமுறைப்படுத்திக்கோம். கரீப் கல்யாண அன்ன யோஜனா, ஒவ்வொரு ரேஷன் அட்டைக்காரர்களுக்கும் 5 கிலோ அரிசி, 1 கிலோ பருப்பு இலவசமாக நாம் கொடுத்து கொண்டு இருக்கின்றோம். பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். ஜல்ஜீவன் மிஷனில் ஒவ்வொரு வீட்டுக்கும் குடிநீர் திட்டத்தை கொடுத்து கொண்டு இருக்கின்றோம். அது மாதிரி அதனால் இந்த பட்ஜெட்டினுடைய நோக்கம் வந்து புரிஞ்சுக்கோங்க. இந்த பட்ஜெட்டினுடைய நோக்கம் இன்க்ளூசிவ் பட்ஜெட். நான் அதுக்கு தான் ஃபஸ்ட் நோக்கத்தை சொன்னேன். நீங்கள் நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டீங்களா புரியலையான்னு தெரில. இந்த ஒரு நிமிஷம் இருங்க.
இல்ல சார், இன்க்ளூசிவ் பட்ஜெட் ஓகே சார்.
நீ இன்க்ளூஷன் பட்ஜெட்
இங்க பாண்டிச்சேரியில இருக்க பிரச்சனைகளை வந்து சொல்றது நம்ம கடமை இல்ல.
நான் பாண்டிச்சேரிக்கான இது என்னன்னு சொல்லியிருக்கிறேன். பாண்டிச்சேரிக்கான என்னென்ன திட்டங்களை ஒதுக்கியிருக்கிறோம், பாண்டிச்சேரிக்கு எவ்வளோ எவ்வளோ நிதிகள் கொடுத்து கொண்டிருக்கின்றதையும் நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். 3432 கோடி ரூபாய் இந்த நிதியாண்டுக்கு மட்டுமே பாண்டிச்சேரிக்கு நிதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை தவிர்த்து ஹெல்த் செக்டார், பாண்டிச்சேரி மக்களினுடைய ஹெல்த் செக்டாருக்கு, அதாவது ஹெல்த்தினுடைய அவர்களுடைய ஹெல்த்து ஊக்குவிக்கிறதுக்காக மட்டுமே கிட்டத்தட்ட 1400 ப்ளஸ் 900 ப்ளஸ் 150 கிட்டத்தட்ட 2500 கோடி ரூபாய்க்கு மேலே இந்த பாண்டிச்சேரியினுடைய ஜிப்மர்க் மட்டுமே நாம் நிதி கொடுத்துருக்குறோம்.
கடந்த நிதியாண்டு ஒப்பீடுல 1.7% அதிகரிச்சிருக்கு சார். ஜிப்மருக்கு நிதி ஒதுக்குறீங்க. புதுச்சேரியை சேர்ந்தவங்க ஜிப்மர்ல போய் சிகிச்சை பெற போகும்போது.
தண்ணீருக்கு ஒரு நிமிஷம் இருங்க. தண்ணீருக்காக பாண்டிச்சேரியில் தண்ணீர் குடிநீர் தேவைக்காக 186 கோடி ரூபாய் பாண்டிச்சேரிக்கு நிதி கொடுத்துருக்குறோம். இன்னும் பாண்டிச்சேரிக்கு தேவைகள் இருக்கும் பட்சத்தில் அது ஆளுநர் அவர்களும், இங்கே இருக்கிற ஆளுநரும் முதலமைச்சர் அவர்களும் மத்திய அரசாங்கத்திற்கு அவர்கள் கொடுக்கின்ற கோரிக்கையை நிச்சயமாக மத்திய அரசாங்கம் நிறைவேற்றி கொடுக்கும் என்பதை.